ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter nine, ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன் செவன்டீன், சப்ததச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பிதாஹமஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமகஹ வேத்யம் பவித்ரமோங்காரஹ ரிக் சாம யஜுரேவ ச. மூணு பதச்சேதம் பண்ணணும், எழுதிங்கோ. பிதாகமஸ்ய, பிதா ப்ளஸ் அகம் ப்ளஸ் அஸ்ய, பவித்ரமோங்காரஹ, பவித்ரம் ப்ளஸ் ஓங்காரஹ, யஜுரேவ ச, யஜுர் ப்ளஸ் ஏவ ப்ளஸ் ச. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களையும் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங்கும் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அஸ்ய இந்த, ஜகதக உலகின், பிதா தந்தையாக, மாதா தாயாக, தாத்தா வினை பயனை அளிப்பவனாக, பிதா மகக பாட்டனாக, வேத்யம் அறியத்தக்கவனாக, பவித்ரம் புனிதப்படுத்துபவனாக, ஓங்காரக பிரணவ வடிவினனாக, ரிக் சாம யஜுர் ச, ரிக் சாம யஜுர் வேதங்களாக, அகம் ஏவ நானே கன்ஜங்ஷன் இருக்கிறேன். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இந்த உலகின் தந்தையாக, தாயாக, வினைப்பயனை அளிப்பவனாக, பாட்டனாக, அறியத்தக்கவனாக, புனிதப்படுத்துபவனாக, பிரணவ வடிவினனாக, ரிக் சாம யஜுர் வேதங்களாக நானே இருக்கிறேன். சமாப்தம்.
இந்த யஜுரேவ சொல்லவே இல்லையே.
இந்த சமஸ்கிருத இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தன்யவாதங்கள்.